ரொம்ப எளிமையானவர்களுக்கு கிடைக்கிற மாதிரி சென்ட் 20,000 ரூபாயில் நாங்கள் வந்து பார்த்தோம். நல்ல இடம் பிடிச்சிருந்துச்சி.
வீடியோவில் சொன்ன மாதிரி எல்லாமே கிரையை வந்து பக்காவாக பண்ணி கொடுத்துருக்காங்க. ரொம்ப திருப்தியாக இருக்குது.
இடங்க யூடியூப்லையும் பார்த்தோம். பார்த்து எங்களுக்கு பிடிச்சனால வந்தோம். எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
இன்றைக்கி வந்துட்டு நாங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸில் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியாச்சுங்க. எங்களுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கொடுத்த ஆதி பில்டர்ஸுக்கு நன்றிங்க.
பார்த்துட்டு இடம்லாம் காமிச்சாங்க. இடம் பிடிச்சிருந்தது. 2 நாளைக்கு முன்னாடி அட்வான்ஸ் கொடுத்துட்டு இப்போ இன்றைக்கி கரையம் பண்ணிட்டோம்.
ஒரு சென்ட் வாங்கக்கூடிய விலைக்கு பார்த்தீங்கன்னா வந்து இங்கே 21 சென்ட் கொடுக்குறாங்க.
ரெண்டு வேலை 20,000 ரூபாங்க. ஒரு ஸ்கொயர் ஃபீட் வெறும் 45 ரூபா தான். Dindigul மாவட்டத்தில் நிறைய ப்ராஜெக்ட் நம்மளுக்கு போயிட்டு இருக்கு. அதில் பெஸ்ட் அண்ட் பெஸ்ட் ப்ராஜெக்டாக இந்த நம்ம ஆதி ஃபார்ம் சொல்லுவோம். பார்க்கலாம், நல்ல செம்மண் பூமி.
ஓகே.
கிரவுண்ட் வாட்டரை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு 100 அடியிலேயே நமக்கு நல்ல தண்ணி சோர்ஸும் இருக்குது.
ம்.
நம்ம இடத்துல பெரிய ஒரு வழிபாட்டுத்தலம் வேலை நடந்துட்டு இருக்கு.
அப்படிங்க.
இங்க நிறைய கஸ்டமர்ஸ் பார்த்தீங்கன்னா சென்னையிலேருந்து, பெங்களூர்லேருந்து, துபாயிலேருந்து கூட வாங்கியிருக்காங்க.
30 பேத்துக்கு மட்டும்தான் இந்த இடம் கிடைக்கும்.
நாங்கள் அந்த ஆதி பில்டர்ஸ் இடம் போட்டிருந்தாங்க. ரொம்ப எளிமையானவர்களுக்கு கிடைக்கிற மாதிரி சென்ட் 20,000 ரூபாயில் நாங்கள் வந்து பார்த்தோம். நல்ல இடம் பிடிச்சிருந்துச்சி. போன மாதந்தே பார்த்தோம். இந்த மாதம் வந்து கிரையம் பண்ணிட்டு நல்லபடியாக முடிஞ்சுங்க. ஆதி பில்டர்ஸு இப்ராஹிமுக்கு ரொம்ப நன்றிங்க. அவர்.
ஆதி பில்டர்ஸ்க்கு வணக்கம். நாங்கள் இந்த இடங்க யூடியூப்லையும் பார்த்தோம். பார்த்து எங்களுக்கு பிடிச்சனால வந்தோம். எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. எங்களுக்கு வளர்ச்சி அடைகிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக சேவ் பண்ணி வாங்குற மாதிரி ஐடியாவில் வாங்கியிருக்கோம். நல்லாவே பண்ணி கொடுத்தாங்க. ரொம்ப நன்றி.
யூடியூப்பில் வந்துட்டு ஆதி பில்டர்ஸோட யூடியூப்பை பார்த்துட்டு அதில் வந்து லேண்டை வந்து வாங்கிட்டு இன்றைக்கி வந்துட்டு நாங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸில் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியாச்சுங்க. எங்களுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கொடுத்த ஆதி பில்டர்ஸுக்கு நன்றிங்க.
நம்ம பார்த்தீங்கன்னா வந்து ஆதி பில்டர் சார்பாக பார்த்தீங்கன்னா 6 புதுக்கோட்டையிலேருந்து ஒரு land போட்டிருந்தாங்க 20,000 ரூபாய்க்கு சென்ட்டுன்னு சொல்லி. நம்ம வந்து போன வாரம் வந்து புக்கிங் பண்ணோம். இந்த வாரம் வந்து நம்ம கிரையை பண்ணி கொடுத்துட்டோம். வீடியோவில் சொன்ன மாதிரி எல்லாமே கிரையை வந்து பக்காவாக பண்ணி கொடுத்துருக்காங்க. ரொம்ப திருப்தியாக இருக்குது. நம்ம ஆதி இப்ராஹிம் சாருக்கு ஒரு நன்றி தெரிவிச்சு நம்ம சார்பாக.
யூடியூப்பில் பார்த்தோம் ஆதி பில்டர்ஸு இடத்த பற்றி. வந்து பார்த்துட்டு இடம்லாம் காமிச்சாங்க. இடம் பிடிச்சிருந்தது. 2 நாளைக்கு முன்னாடி அட்வான்ஸ் கொடுத்துட்டு இப்போ இன்றைக்கி கரையம் பண்ணிட்டோம். கொஞ்சம் தெரியாதவங்க சொல்லி கொடுத்தாங்க ஆதி பில்டர்ஸ். ஃபஸ்ட்டு நாங்கள் ஃப்ளாட்டை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ கார்டு எப்படி வாங்குறதுன்னு தெரிஞ்சு சொல்லிக் கொடுத்து இன்றைக்கி கரையம் ஆயிடுச்சு. சந்தோஷமாக நாங்கள் ஆதி பில்டர்ஸுக்கும் சந்தோஷம், எங்களுக்கும் சந்தோஷம். அவங்களுக்கு ஒரு நன்றி.
ஒரு சென்ட் வாங்கக்கூடிய விலைக்கு பார்த்தீங்கன்னா வந்து இங்கே 21 சென்ட் கொடுக்குறாங்க. ஷாக்கிங்காக இருக்குதுல்ல? ஆமாங்க, அதே ஷாக்கிங்கோட அப்படியே வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டே இருங்க. சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், சூப்பராக இருக்கு. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
சூப்பராக இருக்கேன் சார். உங்களை பார்த்தாலே ஒரு புத்துணர்ச்சி வந்துடுது. ஏன்னா வந்து மக்களுக்கு வந்து பூமியை பார்த்தீங்கன்னா வந்து அள்ளி கொடுக்குறீங்க. நம்ம நின்றுக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா வந்து இன்றைக்கி நான் வாங்கிட்டேன்னா பூமியிலேருந்து வானம் வரைக்கும், வானத்துலேருந்து பூமி வரைக்கும் எனக்கு தான் சொந்தம். அதை வந்து ஒருத்தர் கொடுக்குறாரு, விலை கம்மியாக கொடுக்குறாரு அப்படின்னா கண்டிப்பாக இவரை பார்த்தா புத்துணர்ச்சி வராமல் எப்படி இருக்கும், சரிங்களா?
நிச்சயமா.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம Dindigul டு Coimbatore பைபாஸில் இருந்து ஜஸ்ட் 5 மினிட்ஸ் ட்ராவலில் ஒரு இடத்துக்கு வந்திருக்கோங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா வந்து ஆல்ரெடி நம்ம போட்டிருக்கோம். ஃபேஸ் 1 போட்டிருந்தோம். இப்போ ஃபேஸ் 2 கம்ப்ளீட் ஆகி ஃபேஸ் 3 வந்து இப்போ போட்டுட்டாங்க. நல்லா சூப்பராக க்ளீன் பண்ணி பக்காவாக வந்து வச்சுருக்காங்க. இங்கே 21 சென்ட்லேருந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஆதி ஃபார்ம்ஸ்னு சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா வந்து சோல்ட் அவுட் ஆனனால ஐயோ முடிஞ்சிருச்சுன்னு சொல்லி கவலையில் இருந்தவங்கெல்லாம் கொஞ்சம் அப்படியே சிரிப்போட பாருங்கள். ஏன்னா வந்து அடுத்த ஃபேஸ் 3 வந்து இப்போ ஓப்பன் பண்ணிட்டாங்க. அதனால் வீடியோ பார்த்த உடனே கால் பண்ணுங்கள், குடுகுடுன்னு ஓடி வந்துருங்க. சரிங்களா? சைட்டோட டீட்டெயில்ஸ் எல்லாம் சொல்லிடுங்க. எல்லோரும் ஆர்வமாக இருக்காங்க.
கண்டிப்பாக.
ரெண்டாவது நீங்கள் 20,000 ரூபாய்க்கு தான் கொடுக்குறீங்க. இப்போ இங்கேயும் 20,000 ரூபாய்க்கு தான் கொடுக்குறீங்களா? ரேட் எதுவும் ஏற்றிட்டீங்களா?
இல்லை இல்லை, அதே ரேட்டு தான். இது என்னென்னு கேட்டிங்கன்னா, இது வந்து நம்ம ஃபஸ்ட்டு நம்ம புதுசாக பார்க்கக்கூடியவங்களுக்கு நம்ம ஒரு 2 ரூபா கொடுத்துருவோம்.
அதே ரேட்டு தாங்களா? ஓகே.
ஸோ நம்ம company name Aadhi builds and land ப்ரொமோட்டர்ஸுங்க.
ம். Okay.
N name ஆதி இப்ராஹிம்.
ம்.
சரிங்களா? நம்ம உங்களுக்கே தெரியும், நிறைய பக்கம் நம்ம டிடிபி சைட்டு ஃபார்மில் நிறைய பண்ணியிருக்கோம். அந்த வகையில் இந்த Dindigul மாவட்டத்தில் நிறைய ப்ராஜெக்ட் நம்மளுக்கு போயிட்டுருக்கு.
ம். ம்.
அதில் பெஸ்ட் அண்ட் பெஸ்ட் ப்ராஜெக்டாக இந்த நம்ம ஆதி ஃபார்ம் சொல்லுவோம். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஆல்ரெடி நம்மள ஒரு 3 மந்த்ஸுக்கு முன்னால் நம்ம சேனலில் வீடியோ போட்டிருந்தோம்.
ஓகே. ம். ம்.
ஆதி ஃபார்ம்ஸ் ஃபேஸ், அதாவது இந்த ஆதி ஃபார்ம்ஸை பொறுத்த பார்த்தீங்கன்னா 53 ஏக்கரா ப்ராஜெக்ட்டுங்க.
ஓகே.
53 ஏக்கரா ப்ராஜெக்டில் ஆதி ஃபார்ம்ஸ் ஃபேஸ் 1 முடிஞ்சு ஃபேஸ் 2 முடிஞ்சிருச்சு.
ம்.
இப்போ ஃபேஸ் 3 வந்திருக்கோம்.
ஓகே.
நீங்கள் சொன்ன மாதிரி இது எப்படி என்னென்னு கேட்டிங்கன்னா, அன்றைக்கு பார்த்துட்டு எங்களுக்கு உடனே கால் பண்ணி வந்து பார்க்குறேன்னு சொல்லி வராத கொஞ்சம் லேட்டாக வந்தவங்களுக்கு எங்களால் கொடுக்க முடியல.
ம். சோல்ட் அவுட் ஆயிருச்சு.
எனக்கு ஆமாம், சோல்ட் அவுட் ஆயிடுச்சு.
கம்மியாக கொடுத்தேன் என்னால்.
கம்மியாக கொடுத்துடலாம். கம்மியாக அப்படின்ற காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம ப்ராஜெக்ட் லொக்கேட் ஆகிருக்க இடம் பார்த்தீங்கன்னா நம்ம Dindigul லேருந்து Coimbatore பைபாஸுங்க, Coimbatore ஹைவே.
ஓகே. ம். ம். ஓகே.
ஹைவேல ரெட்டியா சத்திரம் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு ஒட்டஞ்சத்திரத்துக்கு முன்னாடி ஸ்டாப்பு.
ம்.
இப்போ ஹைவே வேலை நடந்துட்டு இருக்கு.
ஓகே.
ஹைவேல பார்த்தீங்கன்னா ரெட்டியா சத்திரம் தெரியாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க.
பெரிய ஊர் அது.
ஆமாம், பெரிய ஊர்.
ம்.
அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இங்கே பாதாள செம்பு முருகன் கோயில்னு சொல்லி ரொம்ப உலக பிரசித்தி பெற்ற ஒரு கோயில் இருக்குது.
ஓகே.
நிறைய ஆக்டர்ஸ்லேருந்து நிறைய பேர் அங்கே வந்து வழிபடுறாங்க.
ம். ம்.
நல்லா ஒரு பவர்ஃபுல் கார்டன் சொல்லிட்டு நிறைய வராங்க.
ஓகே.
ஸோ அந்த இடத்துல இருந்து ரெட்டியாசத்திரம் மெயின் ஜங்ஷன்லேருந்து ஜஸ்ட் ஒரு 5 நிமிஷம் பயண தூரத்தில் நம்ம ஆதி ஃபார்ம்ஸ் வந்துடலாம், ரீச் ஆயிடலாம்.
ம். ரீச் ஆயிரலாம்.
அந்த ரெட்டியாசத்திரம் ஜங்ஷனில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு சென்ட் வாங்கினா கூட உங்களுக்கு ஒரு 5 லட்சத்துலேருந்து 10 லட்ச ரூபா விலை இருக்குது, போயிட்டுருக்கு.
ஓகே. ம். ம். வந்துட்டு இருக்கு.
ஃபுல்லாக வீடுங்க, ஃபுல்லாக வீடு எல்லாமே அங்கே கிடைக்காத Dindigul என்ன கிடைக்குமோ, ஒட்டஞ்சத்தில் என்ன கிடைக்குமோ எல்லாமே அங்கே கிடைக்கும்.
ஓகே. ம். ம். கிடைக்கிது. ஓகே.
அதனால் அவ்வளோ விலை இருக்கக்கூடிய இடத்துக்கு பக்கத்தில் அங்கே ஒரு சென்ட் வாங்குற காஸ்ட்டுக்கு தான் நம்ம இங்கே 21 சென்டே கொடுக்குறோன்னு சொல்லலாம்.
ம். ம். ஓகே. அதை விட ரேட்டு இன்னும் கொஞ்சம் கம்மியாகவே கொடுக்கலாம்.
ரேட்டு அதை விட கம்மியாக தான் கொடுக்குறோன்னு சொல்லலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு 5 நிமிஷத்தில் நம்ம இடத்துக்கு வந்துடலாம்.
ஓகே. ஓகேங்க.
அதுவும் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு லொக்கேஷன். ஸோ செம்மண் பூமி, அதுக்காக நம்ம கம்மியாக கொடுக்குறோம், எதுவுமே விளையாத ஒரு பூமி அல்ல.
ம்.
மண்ணை நீங்களே பார்க்கலாம், நல்ல செம்மண் பூமி.
செம்மண். ஓகே.
கிரவுண்ட் வாட்டரை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு 100 அடியிலேயே நமக்கு நல்ல தண்ணி சோர்ஸும் இருக்குது.
ம். ஓகே.
சரிங்களா?
ஓகே.
அது இல்லாமல் பக்கத்தில் நிறைய பாருங்கள், தோப்பு விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காங்க, நல்லா இருக்குது.
ஓகேங்க. ஓகேங்க.
அந்த மாதிரி ஒரு ஃபார்ம் land அப்படி வாங்கணும்னு நமக்கு கம்மியான பட்ஜெட்டில் நம்ம கொடுக்குறதே உங்களுக்கே தெரியும். நம்ம கம்பெனி ரன் பண்ணுறதே பார்த்தீங்கன்னா ஒரு சர்வீஸ் மைண்டில் தான் கொடுக்குறோம்.
ஓகே.
தவிர்த்து லாப நோக்கம் ரொம்ப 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 கம்மி தான்.
கண்டிப்பாங்க. கண்டிப்பாங்க.
சரிங்களா?
லாபம் கம்மியாகவும் நிறைய மக்கள், அதாவது எல்லாருமே லாபத்தை பார்த்தானே ரியல் எஸ்டேட் பண்ணுறாங்க, கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறாங்க, அந்த மாதிரி போயிட்டுருக்கு.
ம். ம். ஓகே.
நாமளும் அந்த மாதிரி இருக்கக்கூடாது. ரொம்ப எளிமையாக இருக்கிறவங்க இன்றைக்கி வந்து ஒரு ஃபார்ம் land வாங்கணும்னு நினச்சி வாங்க முடியாமல் இருந்து எங்கிட்ட வாங்கின எல்லாருமே சொல்கிற விஷயம் அது ஒன்று மட்டும்தான்.
ம். Okay okay.
Sir, நாங்கள் 1 சென்ட் 2 சென்ட் வாங்கலாம் கூட முடியாமல் இருந்தது.
ம்.
உங்கள்கிட்ட வந்து ஒரு 21 சென்ட் 25 சென்ட் 50 சென்ட் வாங்கியிருக்கோம், ஒரு கால் ஏக்கர் அரை ஏக்கரா சொந்தக்காராக இருக்கும் அப்படிங்கிறதான் மக்களோட இதுன்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகே.
அந்த மாதிரி நம்ம கொடுத்துருக்க வகையில் இந்த ஆதி ஃபார்ம்ஸில் ஃபேஸ் 2, ஃபேஸ் 1, ஃபேஸ் 2 முடிஞ்சு இப்போ ஃபேஸ் 3 நம்ம கொடுக்குறோம்.
கண்டிப்பாங்க சார். ஓகே.
அன்றைக்கி யாரெல்லாம் நம்ம கால் பண்ணி கேட்டு இல்லை முடிஞ்சிருச்சு மறுபடியும் லான்ச் பண்ணுறப்ப சொல்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம்.
ம்.
அந்த வகையில் இப்போ இதை க்ளீனிங் பண்ணி இப்போ ஃப்ரீ லான்ச்சிங்காக தான். இது ரொம்ப கம்மியான சைட்டு தான்.
ஓகேங்க.
நம்ம வீடியோ பார்த்துட்டு வேணுங்கிறவங்க உடனே நம்ம கால் பண்ணி வந்து பார்க்கலாம்.
எத்தனை பிளாட்டாக பிரிச்சிருக்கீங்க சார்?
இதில் பார்த்தீங்கன்னா இந்த 11 ஏக்கரால இந்த ஆதி ஃபார்ம் ஃபேஸ் 3 பார்த்தீங்கன்னா ஒரு 30 சைட்டு தான் வரும்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகே ஓகே. 30 தான்.
21 சென்ட்லேருந்து ஒரு 25 சென்ட் வரைக்கும் தான் கொடுத்துருக்கோம்.
ஓகே.
30 சைட்டு தான் வரும். இதுலேயும் எனக்கு ஒரு கால் ஏக்கரா அரை ஏக்கரா வேணுனாலும் கண்டிப்பாக வாங்கிக்கலாம், ஆப்ஷன் இருக்குது.
கொடுத்துக்கலாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
ஓகே. இப்போ வந்து ஒரு 2 பிளாட்டாக வாங்குறீங்க ஒரு அப்படின்றப்போ ஒரு அரை ஏக்கராகவே உங்களுக்கு வந்து கிடைக்கும்.
அரை ஏக்கரா ஒரு 50 சென்டாக வாங்கி வச்சுக்கலாம்.
இப்போ 25 சென்டாக 2 பிளாட்டாக வாங்குனீங்கன்னா உங்களுக்கு அரை ஏக்கரா வந்துடுது.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக
ஏன்னா வந்து இப்போல்லாம் ஒரு சென்டே வாங்க முடியாதவங்களுக்கு ஏக்கர் கணக்கில் கொடுக்குறாருங்க.
கொடுக்குறோம்.
கால் ஏக்கர் அரை ஏக்கர்னு கொடுத்துட்டு இருக்காரு.
கண்டிப்பாக
உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இந்த மாதிரி ஒரு மெத்தடில் யாருமே கொடுக்கல. ரெண்டாவது ஒரு லாப நோக்கத்திலே வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணலைங்க.
கண்டிப்பாக
ஏன்னா வந்து ஒவ்வொரு அடிபட்டு எல்லாமே தாண்டி வந்து நம்ம கஷ்டப்படுற மாதிரி மக்கள் கஷ்டப்படக்கூடாது, எல்லாருக்கும் ஒரு சொந்த இடம் இருக்கணும், வீடு இருக்கணும்னு சொல்லி இவர் வந்து மண்ணை வந்து ரேட்டு கம்மியாக கொடுத்துட்டு இருக்காருங்க.
கண்டிப்பாங்க. கண்டிப்பாக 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 எல்லாரும் பயனடை வகையில் இருக்கணும் அப்படின்றது தான் இது.
சரிங்களா?
அந்த மாதிரி வாய்ப்பு வந்து யாருமே கொடுக்கறது இல்லைங்க.
கண்டிப்பாங்க.
இன்றைக்கி ஒரு ரியல் எஸ்டேட் பண்ணுறாங்கன்னா இருக்கப்பட்டவங்க மட்டும் தான் வாங்க முடியும் அப்படிங்கிற சூழ்நிலையில் வந்து தள்ளப்படுறாங்க.
ம்.
ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த மாதிரி தான் கொடுக்குறாங்க.
கண்டிப்பாக. ம். ம்.
ஏன்னா சின்னதாக ஒரு லாபம் வச்சு பண்ணால் இந்த மாதிரி எல்லாருமே கொடுக்கலாம்.
ம். ம்.
ஆனால் யாரும் அதுக்கு முன் வரது இல்லை.
இல்லை.
நான் இன்றைக்கி போட்டேன்னா அதுலேருந்து எனக்கு நிறைய லாபம் கிடைக்கணும் அப்படின்றதா பார்க்குறாங்க.
ஓகேங்க.
அப்போ அது வாங்கக்கூடிய ஒரு இது இருக்கணும் தான் வாங்க முடியும்.
ம். கண்டிப்பாக கண்டிப்பாக
அந்த மாதிரி சூழ்நிலை தள்ளப்படுறாங்க. இன்றைக்கி ஏழ்மையாக 1 சென்ட் 2 சென்ட் வாங்க முடியும் எத்தனையோ பேர் இருக்காங்க.
கண்டிப்பாங்க.
அவங்களாம் இன்றைக்கி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக பண்ணாலும் சரி, இன்றைக்கே இதில் ஒரு வீடு கட்டி ஒரு நம்ம முதிய முன்னோர்கள்லாம் இருந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அன்றைக்கெல்லாம் நம்ம ஒரு 20 சென்ட் 25 சென்டில் நம்ம வீடு இருக்கும் இல்லைங்களா?
ம். ம். கண்டிப்பாங்க. ம்.
நமக்கு முன்னாடி உள்ள சமயத்தில் அந்த மாதிரி இருந்தாங்க.
ஆமாம் ஆமாம். ம்.
ஒரு 5 சென்ட் 3 சென்டில் வீடு கட்டியிருப்பாங்க. மீதி பார்த்தீங்கன்னா நமக்கு தேவையான காய்கறிகள்லேருந்து எல்லாமே நம்ம இடத்துல விளைவிச்சு நம்மளே சாப்பிட்றப்போ நமக்கு எந்த விதமான இன்னைக்கு இயற்கையான முறையில் நமக்கு எல்லாமே கிடச்சிது.
ம். ம். விளைவிச்சு சாப்பிடுவோம். ம். இயற்கையாக இருக்கும். ம். கண்டிப்பா.
எந்த ஒரு நோயிலாம் நல்லா இருந்தோம். இன்றைக்கி எல்லா காய்கறிலேருந்து ஒரு கீரையை வாங்கினா கூட அதில் கூட எல்லாமே இன்றைக்கி மருந்து கெமிக்கலில் தான் வருது, ஆர்கானிக்.
கெமிக்கலு, ஆர்கானிக் இல்லாம.
அது எப்படி இதுன்னு தெரில. என்னமோ நம்ம சாப்பிடணுமேங்கிறதுக்கோசரம் வாங்கி சாப்பிட்றோம், அப்படி இல்லை.
<laughs> கண்டிப்பா.
அதுக்காக தான் இதில் நம்ம ஒரு 25 சென்ட் 21 சென்ட் வாங்கினாங்கன்னா நமக்கு அளவான ஒரு வீடை கட்டிட்டு மீதி நம்ம இடத்துல வச்சு விளைய வச்சு நல்ல ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கை வாழலாம்.
ம். அங்கேயே விளைய வச்சு சாப்பிடலாம்.
ஒன்று இல்லை இன்றைக்கி நல்லபடிக்கு நம்ம சம்பாதிக்கிறோம், ஒரு இடத்துல எங்கேயோ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் வாங்கி வைப்போம், நாளைக்கு பிற்காலத்துக்கு உதவும் நம்ம நிறைய பேர் நினைக்கிறோம் இருக்காங்க.
கண்டிப்பாங்க சார். ம். கண்டிப்பாங்க.
இல்லை வீட்டில் பசங்களுக்காக படிப்பு செலவுக்கோ இல்லை பெண் பிள்ளைகளை வச்சுருக்காங்க, இன்றைக்கி இல்லை எனக்கு ஒரு பிள்ளைகளுக்கு ஒரு மேரேஜ்னா வந்து உதவியாக இருக்குமா அப்படின்னு ஒரு 10 வருஷம் 5 வருஷம் கழிச்சு இருக்குமா அப்படின்னு நினச்சாலும் கூட அவங்களும் கண்டிப்பாக நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டை வாங்கி வைக்கலாம்.
ம். ம். கண்டிப்பாக. ஆக்சுவலாக வந்து இப்போ லாஸ்ட் டைம் வந்து என் கூட வந்து வீடியோ எடுத்த யூடியூபரே வந்து ஒருத்தவங்க இடம் வாங்கியிருக்காங்க.
வாங்கியிருக்காங்க.
சரிங்களா? வீடியோ எடுக்கிறதுக்கு வந்தோம்.
கண்டிப்பாக.
ஆக்சுவலாக வந்து வீடியோ எடுக்கிறதுக்காக யூடியூபர் வந்தது. இங்கே வந்து அவருக்கு பிடிச்சி போய் அவர் ஒரு இடத்த வாங்கிட்டாரு.
நம்ம பார்த்தீங்கன்னா வந்து ஆதி பில்டர் சார்பாக பார்த்தீங்கன்னா 6 புதுக்கோட்டையிலேருந்து ஒரு land போட்டிருந்தாங்க 20,000 ரூபாய்க்கு சென்ட்டுன்னு சொல்லி. நம்ம வந்து போன வாரம் வந்து புக்கிங் பண்ணோம். இந்த வாரம் வந்து நம்ம கிரையை பண்ணி கொடுத்துட்டோம். வீடியோவில் சொன்ன மாதிரி எல்லாமே கிரையை வந்து பக்காவாக பண்ணி கொடுத்துருக்காங்க. ரொம்ப திருப்தியாக இருக்குது. நம்ம ஆதி இப்ராஹிம் சாருக்கு ஒரு நன்றி தெரிவிச்சு நம்ம சார்.
சரிங்களா? அந்த மாதிரி ஏன்னா யூடியூபர் எவ்வளோ தெளிவாக இருப்பவங்க அப்படின்றது உங்களுக்கே தெரியும்.
கண்டிப்பாக
இப்போ அவங்களே வந்து ஒரு இடம் வாங்கியிருக்காங்கன்னா நீங்கள் வந்து யோசிக்கவே தேவையில்லைங்க.
வாங்கியிருக்காங்க. ஆனால் அதுக்காக இது ரொம்ப அவுட்டரில் இருக்குது அப்படின்னு இல்லை.
ம்.
பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நம்ம வந்ததுக்கு மெயினில் ஹைவேலேருந்து ரொம்ப பக்கம் தான், மெயின் ரோட்லேருந்து நடக்கிற தூரத்தில் இருக்குது.
கண்டிப்பாக. ஆக்சுவலாக வந்து உங்களுக்கு பஸ் போகக்கூடிய மெயின் ரோட்ல இருந்து உங்களுக்கு ஒரு 1/2 கிலோமீட்டரு. ஸோ ஹைவேல இருந்து ஜஸ்ட் ஒரு 5 நிமிஷம் ட்ராவல் தாங்க.
அவ்வளோ 5 நிமிஷத்தில் நம்ம இடத்துக்கு வந்துடலாம்.
ம்.
அதே மாதிரி இன்றைக்கி இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வாங்கி போனால் கோல்டன் கோல்டன் தான் நான் சொல்லுவேன். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம இடத்துல பெரிய ஒரு வழிபாட்டுத்தலம் வேலை நடந்துகிட்ருக்கு.
ஓகே. அப்படிங்களா?
சரிங்களா? அவங்க நம்மள்ட்ட தான் ஒரு 36 ஏக்கரா வாங்கியிருக்காங்க.
ஓகே. ஓகே, ஓகே.
அப்போ தான் நம்ம மீதி இதில் வந்து 53 ஏக்கரா போட்டிருக்கோம்.
சரிங்க, சரிங்க.
அவங்க பார்த்தீங்கன்னா மிக பிரம்மாண்டமான ஒரு கோயில் கட்டிகிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், வழிபாடத்தில் கட்டிகிட்டு இருக்காங்க.
ம். ஓகே, ஓகே. சரிங்க சார்.
அவங்க நிறையா ஸ்கூல்ஸு, அவங்க ஒரு பெரிய ட்ரஸ்ட்டு வச்சு ரன் பண்ணிட்டு இருக்காங்க.
ம். ஓகே.
ஸோ அது நம்ம இடத்த ஒட்டி தான் வந்துட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
அப்படிங்களா? ஓகே.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அந்த மாதிரி அந்த ஒரு இது இருக்குது.
ஓகே.
நல்ல ஒரு டெவலப்மெண்ட் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த இடத்த பொறுத்தவரை இன்றைக்கி இன்வெஸ்ட் பண்ணால் கண்டிப்பாக இது வந்து 5 வருஷம் 10 வருஷம் வந்து ஒர்க் வெயிட் பண்ணணுங்கிற அவசியமே இல்லை.
கண்டிப்பாங்க. ம்.
ஸோ இப்போயே பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து டெவலப்மெண்ட் போயிட்டுருக்கு.
கண்டிப்பாங்க.
இன்றைக்கி நம்ம இந்த வீடு கட்டணும்னா இபி லைன் வந்தாச்சு, லைன் எடுத்துக்கலாம்.
ம், ம். எடுத்துக்கலாம்.
சரிங்களா?
போர் போட்டால் தண்ணி வரப்போகுது.
பக்கத்தில் பாருங்கள், தோட்டத்து வீடெல்லாம் இருக்குது, எல்லாமே நிறையா இருக்காங்க. ஃபார்ம் பண்ணிவிட்டு இப்போ பக்கத்தில் தோப்பு எல்லாமே எவ்வளோ இது பண்ணிகிட்டு இருக்காங்க.
இப்போ உள்ளே வரும்போதே நீங்கள் வந்து பார்க்கலாம், வீடுகள் இருக்கிறத வந்து பார்க்கலாம்.
கண்டிப்பாங்க.
அதே மாதிரி நம்ம வீடியோக்கோசரம் எக்ஸ்ட்ரா 2 பிட்டை போடுறது அப்படிலாம் கிடையாதுங்க.
அப்படி இல்லை, என்ன உள்ளதோ அதுதான்.
நீங்கள் நேரில் வாங்க.
கண்டிப்பாங்க
இப்போது நம்ம என்னதான் எதுக்கு வீடியோ போடுறோம், உங்களுக்கு தெரியப்படுத்தணும். நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டோ இல்லை குடியிருக்கிறதுக்கு வாங்கணும் அப்படின்னு தான் போடுறோம்.
வாங்கணும்.
அப்போது நேரில் வந்து பார்க்காம வாங்க மாட்டீங்க. ஸோ அப்போது என்ன இருக்குதோ அதை சொன்னால் தானே நீங்கள் நேரில் வந்து வாங்குவீங்க.
நான் ஒவ்வொரு கண்டிப்பாங்க.
ஸோ அது நம்ம சொன்ன மாதிரி இருக்கும்.
ஆனால் ஒவ்வொரு கஸ்டமருக்கும் சொன்னதும் அதே தான். நான் சொல்கிறது என்னென்னா, நீங்கள் இடத்த பார்க்காம நான் வந்து வெளியூரில் இருக்கேன்.
ம்.
எனக்கு நிறைய கஸ்டமர்ஸ் பார்த்தீங்கன்னா எனக்கு சென்னையிலேருந்து, பெங்களூர்லேருந்து, துபாயிலேருந்து கூட வாங்கியிருக்காங்க.
ஓகே.
ஸோ வெளிநாடுகளில் இருக்கிறவங்க அவங்களுடைய சொந்தக்காரங்களும் அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் யாராவது அமுச்சு விட்டு நீங்கள் பார்த்துட்டு புக் பண்ணுங்கள், கிரையம் பண்ணிங்கன்னு சொல்கிறோம்.
ம்.
லோக்கலில் இருக்காங்க, சென்னையில் இருந்தாலும் பெங்களூர் இருந்தாலும் வேறு எல்லாம் மதுரையில் நிறைய இருக்காங்க.
ம்.
அவங்களாம் கூப்பிட்டு, சார் இது சீக்கிரம் எங்களுக்கு ஆஃபர் முடிஞ்சிருமா, நாங்கள் வந்து புக் பண்ணிக்கிறோம், ஆன்லைன்லேயே நாங்கள் பேமெண்ட் பண்ணுறோம், நீங்கள் நிறுத்தி வைங்கன்னு சொன்னால் நம்ம ஸ்டாஃப்னு சொல்கிற ஒன்று தான், அந்த மாதிரி பண்ணாதீங்க.
ம். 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 ஓகே. ஓகே.
என்னென்னா ஒரு இடம் பொருள் வாங்குறோம் அப்படிங்கிறப்போ அவங்க நேரடியாக வந்து விசிட் பண்ணணும். இதுக்கு மெயின் விஷயம், நிறைய பேர் வந்து ஆன்லைனில் பண்ணிவிட்டு அவங்க ஒன்று பார்த்து ஒன்று சொன்னது ஒன்று இருக்கும், போய் பார்த்தா வேறு மாதிரி இருக்கும் இல்லைங்களா?
கண்டிப்பா, கண்டிப்பாங்க. ம். ஓகே. கண்டிப்பா.
நம்மள அந்த மாதிரிலாம் பண்ணுறதில்ல. என்ன வாக்கு சொல்கிறோமோ அதுதான் உண்மை.
கண்டிப்பாங்க.
அதே மாதிரி ரேட்லேயும் அதே மாதிரி தானுங்க.
ம். ம்.
நம்ம என்ன ரேட் சொல்லுமோ அந்த ரேட்டு தான், ரேட்லேயும் மாற்றமும் கிடையாது.
ம். ம்.
சரிங்களா? அது இல்லாமல் நம்ம சொன்ன விஷயம் என்ன மெயின், போக்குவரத்து இருக்கா, நம்ம சொன்ன மாதிரி உடனே ஈஸியாக வந்துடலாமா, சுற்றி நம்ம சொன்னது இருக்கா?
கண்டிப்பா. ஈஸியா வந்துரலாமா? ம்.
அதே மாதிரி மெயின் விஷயம், ஒரு ஃபார்ம் land அப்படின்னாலே உங்களுக்கு வழி போக்குவரத்து, நம்ம வழிக்கு விடுறதே பார்த்தீங்கன்னா ஒரு 8 அடி 7 அடி தான் வழி விடுவாங்க.
ம். ம். ம்.
சரிங்களா?
ம்.
நம்ம ஆதி ஃபார்ம்ஸில் எவ்வளோ கொடுத்துருக்கோம் தெரியுங்களா?
எவ்வளோ ஆ 60 அடியா?
மெயின் ரோடு 60 அடி ரோடு, 60 அடி ரோடு.
என்னங்க சார் ஹைவே மாதிரி கொடுத்துருக்கீங்க?
4 லாரி அட்டன் டைம்ல கிராஸ் ஆகலாம். 60 அடி ரோடு கொடுத்துருக்கோம்.
அவ்வளோ பெரிய ரோடு. ஓகே.
கட் ரோடு எடுத்துட்டிங்கன்னா 30 அடி, 30 அடி, 23 அடி.
30 அடி. ஓகே. dtcp plot கொடுக்குற மாதிரி கொடுக்குறீங்க.
ஆமாம் ஆமாம், அந்த மாதிரி டிடிசிபியோட நம்ம கொஞ்சம் மேலேயே போயிட்டோம்னு சொல்லுவோம்.
பெட்டராகவே கொடுக்குறீங்க. ஆமாம்.
அந்த மாதிரி கொடுத்துருக்கோம். ஏன்னா உனக்கு ஃபார்ம் லேண்ட்னு சின்ன சின்ன வழித்தடங்களை கொடுத்துருவாங்க.
ஓகே.
வழி போக்குவரத்து அப்புறம் இடைஞ்சலாக இருக்கும்.
ஓகே. நீங்கள் வரும்போது சைட்டு வரைக்குமே வந்து காரில் வந்து தான் நீங்கள் பார்ப்பீங்க.
அந்த மாதிரி இல்லாமல் கண்டிப்பாக
ஏன்னா நிறைய இடத்துல ஃபார்ம் land எல்லாம் போடுறாங்க. காரை வந்து எங்கேயே நிப்பாட்டிட்டு, சார் இங்கேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் நடந்து போகணும், ஒத்தை அடி பாதை தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்தை அடி பாதையிலே நடந்து போயிட்டு வெயிலில் திரும்ப வர தேவையில்லை.
கண்டிப்பாக அப்படி ஆமாங்க.
ஸோ சார் சொன்ன மாதிரி உங்களுக்கு வழித்தடம் இருக்குது.
டைரெக்டாக நேராக காரே வரும் உள்ள.
நம்ம லேண்டுக்காக ப்ராப்பராக கொடுத்த வழித்தடம் அது.
கண்டிப்பாங்க
சரிங்களா? அதனால் காரில் வந்து இங்கே வர்றீங்க, சைட்டை பார்க்குறீங்க, பிடிச்சோன்னே புக் பண்ணிடுங்க. நம்ம ஒரு 2 or 3 டேஸில் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிங்கன்னா உடனே வந்து உங்களுக்கு புக் ஆயிரும். சரிங்களா? இல்லைன்னா அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு டைமும் வந்து கொடுப்பாங்க.
கண்டிப்பாங்க.
அதேமாதிரி இது ஃபார்ம் லேண்டுனால லோன் போக முடியாதுங்க. நிறைய பேர் கால் பண்ணி லோன் இருக்கான்னு கேட்பீங்க.
ஆமாங்க, கேட்குறாங்க. ஏன்னா நம்ம கொடுக்குறதே கம்மி தான்.
ம்.
இதில் லோன் கிடையாதுங்க.
கண்டிப்பாக
உங்களுக்கு வந்து பார்த்துட்டு ஒரு மினிமம் 21 சென்ட்லேருந்து அவங்க அரை ஏக்கரை 1 ஏக்கரை எவ்வளோ வேணாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், வாங்கிக்கலாம்.
பண்ணிக்கலாம். சரிங்க.
அது பார்த்தீங்கன்னா உடனே நம்ம வந்து பார்த்துட்டு அவங்களுக்கு ஏன்னா ஒவ்வொரு சைட்டுக்கும் நம்ம சைட்டு நம்பர் வாரியாக பிரித்து தான் கொடுத்துருக்கோம்.
பிரிச்சுருங்க. ஓகே.
அந்த சைட் நம்பர் பார்த்துட்டு அதை புக் பண்ணாங்கன்னா அப்பயே நம்ம லீகல் டாக்குமெண்ட் நம்ம ஸ்டாஃப் கொடுப்பாங்க.
சரிங்க.
ஸோ அதை அவங்க வாங்கிட்டு லீகல் எல்லாம் நம்மளே வந்து பார்த்தீங்கன்னா 53 ஏக்கராங்கிறப்ப நம்ம 3 லாயரை வச்சு லீகல் பார்த்தா நம்ம பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
ஸோ அதுவும் மீறி நம்ம கஸ்டமர்கிட்ட சொல்கிறது ஒன்று தான், நீங்களும் பார்த்துக்குங்க அப்படின்னு நம்ம லீகல் டாக்குமெண்ட்டு கொடுப்போம்.
ஓகே. ம் ம்.
அதெல்லாம் பார்த்துட்டு ஓகே அப்படின்ன உடனே அவங்க உடனே கரையும் பண்ணிக்கலாம்.
ஓகேங்க. பண்ணிக்கலாம்.
சரிங்களா?
சார் இப்போ இங்கே 21 சென்ட் அப்படின்றப்போ என்ன பட்ஜெட் வருதுங்க சார்?
21 சென்ட் எடுத்தீங்கன்னா சென்ட் விலை 20,000 ரூபாங்க. ஒரு ஸ்கொயர் ஃபீட் வெறும் 45 ரூபா தான்.
ஓகே.
சரிங்களா? அப்படிங்கிறப்ப 21 சென்ட் எடுக்கிறாங்கன்னா ஒரு 4,20,000 ரூபா கையில் இருந்தால் போதும்.
ஒரு சென்டே வெளியில் வந்து 5 லட்ச ரூபா விற்கிறாங்க.
ஆமாங்க.
இங்கே 21 சென்ட் பார்த்தீங்கன்னா வெறும் 4,20,000 ரூபாய்க்கு நீங்கள் வாங்கிக்கலாம்.
நம்ம பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ரெட்டியாசத்தில் சென்ட் 5 to 10 லட்ச ரூபா இருக்குது. ஒரு சென்ட் காசு கூட நான் சொல்லலை, ஒரு 21 சென்ட் வெறும் 4,20,000 ரூபாய்க்கு வாங்கிக்கலாம்.
ஓகே. ஆ. ரொம்ப கம்மியாக, இந்த அளவுக்கு கம்மியாக வந்து இவர் தாங்க கொடுக்குறாரு. தமிழ்நாட்டிலேயே ஓப்பனாக சொன்னால் தமிழ்நாட்டிலே இவர் தான் கம்மியாக கொடுக்குறாரு.
கண்டிப்பாக,
உங்களுக்கு வழி போக்குத்தடை இருக்கக்கூடிய உங்கள் தார் ரோட்டில் இருந்து கரெக்டாக அரை கிலோமீட்டர் தான். உங்களுக்கு ஹைவேல இருந்து, அதாவது Dindigul டு Coimbatore போகக்கூடிய ஹைவேல இருந்து ஜஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 மினிட்ஸ் ட்ராவலில் ரீச் ஆயிடலாம். நீங்கள் ட்ராவல் பண்ணி பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரியும். உள்ளே வரும்போது எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காது, நீட்டாக வந்துட்டு போகலாம், ஒரு அமைதியாக இருக்கும். ஸோ இங்கேயே வந்து வீடு கட்டி குடியிருக்கனாலும் இருக்கலாம். ஏன்னா ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஒரு நல்ல இடத்துல இருக்கலாம்னு இருப்பீங்க, அப்படி இருக்குனாலும் இருக்கலாம்.
நிச்சயமா.
இல்லை வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸாக வாங்குறீங்க அப்படின்னாலும் தாராளமாக இருக்கலாம். ஸோ நியர்பை பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். சார் சொன்ன மாதிரி மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்ப கம்மியான பிளாட்டு தான், 30 பேர்த்துக்கு மட்டும்தான் இந்த இடம் கிடைக்கும். சரிங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாங்க,
நீங்கள் பார்க்குறவங்க ஆயிரக்கணக்கான பேர், லட்சக்கணக்கான பேர் கூட பாருங்கள்.
பார்க்கலாம். ஆமாம்,
ஆனால் 30 பேருக்கு மட்டும்தான் இங்கே இடம் கிடைக்கும்.
முன்னாடி வரக்கூடிய 30 பேர்த்துக்கு தான் இருக்கு இருக்கு, உண்மையாக தான்.
ஏன்னா 30 பிளாட்டு மட்டும்தான் இருக்குது. ஸோ அதனால் இருக்கிற பிளாட்டை வந்து சீக்கிரமாக அதை வாங்கிக்கோங்க. சென்ட் 20,000 ரூபா, ஸ்கொயர் ஃபீட் 45 ரூபா மட்டும்தான். இப்போ நீங்கள் நேராக வர்றீங்க அப்படின்றப்போ இந்த ப்ராஜெக்ட் பாருங்கள். இந்த ப்ராஜெக்ட் இல்லை நீங்கள் நான் வேறு ஏதாவது இருக்கான்னு கேட்டிங்கன்னா ஏகப்பட்ட ப்ராஜெக்ட் வந்து Dindigul டிஸ்ட்ரிக்டில் பண்ணிகிட்டு இருக்காங்க.
தாராளமாக அங்கேயும் வந்து பாருங்கள். இவங்களே கேப் வச்சுருக்காங்க. காரில் இவங்களுடைய கார்லேயே வந்து எல்லா சைட்டுக்கும் கூட்டு போவாங்க. இப்போ நான் ஏன்னா வந்து பஸ்ஸில் வருவீங்க, Dindigul பஸ் ஸ்டாண்ட் வந்துடுறீங்க சார், அங்கேருந்து எப்படி வர்றது அப்படின்னா பிக்கப் அண்ட் ட்ராப் எல்லாமே வந்து இவங்க வந்து பண்ணிப்பாங்க. கார் வச்சுருக்கறதுனால நீங்கள் வாங்க, எல்லா ப்ராஜெக்ட்டும் பாருங்கள். ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக கொடுத்துட்ருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து எப்படின்னா ஒரு 4 லட்ச ரூபாய்க்கு நீங்கள் ஒரு 8 பவுன் நகை கூட வாங்க முடியாதுங்க. அப்படி வாங்கினீங்கனாலும் அது வந்து இன்க்ரீஸ் தான் ஆக போகிறது இல்லை, பெருசாக லாபமும் கிடைக்க போகிறது இல்லை.
கண்டிப்பாக
ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட 21 சென்ட்டில், 21 சென்ட்டுன்றது நம்ம சாதாரணமாக சொல்லிடுறோம் வாயில், 21 சென்ட்டுன்றது பெரிய அளவுக்குரிய ஒரு இடம் தாங்க. சரிங்களா? நீங்கள் இப்போ ஒரு 2 சென்ட்டு 3 சென்ட்டில் ஒரு வீடு கட்டி குடியிருக்கீங்கனாலே தாராளமாக இருக்கும். அப்போ 21 சென்ட்டு அப்படின்றப்ப கனவுகளோட நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு பெரிய இடம். ஒரு பங்களாவே கட்டலாம். சரிங்களா? பங்களா கட்டி முன்னாடி வந்து 2 லாரி பஸ்ஸு அந்த மாதிரி நிப்பாட்டிக்கலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆமாம்.
அவ்வளோ பெரிய இடம். சரிங்களா? மிஸ் பண்ணாமல் கீழே இருக்க நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு குடுகுடுன்னு ஓடி வந்துருங்க. சரிங்களா? ஸோ கண்டிப்பாக எப்படி பிடிச்சி முடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்க. ஸோ இன்னொரு மீட் பண்ணுங்க. Tamil vlogger. பாய்.